என் அன்பு பிள்ளையே, உன் மனநிலையை ஏன் இப்படி குழப்பிக் கொண்டிருக்கின்றா? ஏன் எப்பொழுதும் மனதை ஏதோ ஓர் கவலைகளை ஏற்றிக்கொண்டு அலைகிறாய்? மனதை முதலில் வெறுமையாக்கு. தனியாக அமர்ந்து எதையும் யோசிக்காமல் சிறிது நேரம் உனக்கு பிடித்த இடத்திலோ அல்லது நீ உயிராய் நினைக்கும் உன் தாய் துவாரகாமாயிக்கு வா. உன் மனதை உன் அம்மாவான நான் உன் saiappa துவாரகாமாயியில் இருந்து உன் மனதை நான் சரி செய்வேன் குழந்தையே. இதயத்தில் பலம் இல்லை என்றால் உடம்பிலும் மூளையிலும் எப்படி பலம் இருக்கும் சொல்? என் பாதத்தில் நீ கை வைத்து வணங்கும் போது உன் கையானது பலவீனம் இழந்து நம்பிக்கை இல்லாமல் இருக்கின்றது. வாழ்க்கையில் நம்பிக்கை இல்லாமல் ஏன் இப்படி இருக்கின்றா? உன்னுடன் தான் உன் தந்தை நான் இருக்கின்றேனே, நீ எதற்காக பயப்படுகின்றாய்? பயப்படாதே. நீ தைரியத்தையும் நம்பிக்கையையும் பொறுமையும் இழக்கும் போது உன் saiappa உனக்கு எல்லாவுமாய் இருப்பேன் குழந்தையே. என் கருவறையில் நான் சுமக்கும் என் உயிருக்கு உயிரான குழந்தை நீ. உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகிப் போகும்படி நான் செய்வதும் இல்லை. உன் அம்மாவாக அப்பாவாக நான் என்றும் உன்னை அரவணைப்பேன். இந்த உலகத்தில் உன்னை சுற்றி இருக்கும் சக மனிதர்களைப் பற்றி உனக்கு எப்பொழுது புரியப் போகின்றது? ஏன் எல்லோரிடத்திலும் தேவையற்ற பாசத்தை வைத்து உன்னை நீயே வெறுக்கின்ற அளவிற்கு போகின்றா? ஏன் சிறு விஷயத்தை கூட பெரிதாக யோசித்து நீ நிம்மதியில்லாமல் வருந்துகிறாய்? உனக்கு வெளியில் இருக்கும் கஷ்டங்களைக் காட்டிலும் உன் மனதில் நீ யோசிக்கும் எண்ணங்கள், அதன் வெளிப்பாடாய் நீ மற்றவர்களிடம் பேசும் வார்த்தைகளால் தான் நீ செய்வதறியாது சக்தி இல்லாமல் தளர்ந்து காணப்படுகின்றாய். மற்றவர்களிடம் எதையும் எதிர்பார்க்காதே. மற்றவர்களுக்காக ஏங்குகிறாய், கிடைக்காத அன்பை எதிர்பார்க்கின்றாய். உன் சுயமரியாதை அந்த இடத்தில் பொதிந்து போகும். யார் உன்னுடன் இருக்கின்றாரோ இல்லையோ, உன் saiappa என்று உன்னுடன் இருப்பேன் குழந்தையே. குழந்தையே, உன் மனக்குமுறல், உன் அழுகை, இவை அனைத்தும் என் காதில் எப்படி விழாமல் இருக்கும்? என் பிள்ளை மனதில் கஷ்டங்களை சுமந்து ஒவ்வொரு நாளையும் இப்படி கடக்கின்றதை பார்த்து என் கண்ணில் வேதனையாய் கண்ணீர் கொட்டுகின்றது குழந்தையே. உனக்கான பக்கபலமாய் நான் இருக்கின்றேன். இன்று வலியால் நீ அழுகையில் நீ மனதில் வேதனையும் கஷ்டத்தையும் வெளியில் குமுறலாய் துன்பத்தையும் கொட்டி தீர்த்தாய். அதை பார்த்து உன் saiappa அதிர்ந்து என்ன செய்வது என்று அறியாது திகைத்துள்ளேன். என் பிள்ளையின் சந்தோஷம்தான் என் சிரிப்பு, இன்று வலியால் நீ அழுகையில் உன் மனதில் உள்ள வேதனையும் கஷ்டத்தையும் வெளியில் குமுறலாய் துன்பத்தையும் கொட்டி தீர்த்தாய். அதை பார்த்து உன் saiappa அதிர்ந்து என்ன செய்வது என்று அறியாது திகைத்துள்ளேன். என் பிள்ளையின் சந்தோஷம்தான் என் சிரிப்பு, என் பிள்ளையின் கஷ்டம் எனக்கு ஏற்பட்ட வலி. அதை உனக்கு பதிலாக நான் தாங்குவேன் குழந்தையே. இப்படி நடந்து விடுமோ அப்படி நடந்து விடுமோ என்ற பயத்தை தூக்கி எறி. என் அன்பு பிள்ளை நீ. உனக்கான அனைத்தும் உன்னை விட உன் தந்தையாகிய எனக்கு தெரியும். நீ நிம்மதியாய் மகிழ்ச்சியுடன் இருப்பாய். நான் இருக்க வைப்பேன். என் அன்பும் அருளும் ஆசியும் என்றும் உனக்கு உண்டு குழந்தையே. வாழ்வில் இனி சுமப்பதற்கு எந்த வலிகளும் இழப்பதற்கு எதுவும் இல்லை என்ற தைரியத்தின் ஆரம்ப காலங்களில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். சுயநலம் எல்லாம் யாருக்கும் தானாக வருவதில்லை. அவமானத்திலும் தோல்வியிலும் உருவாக்கப்பட்டவை அவை. வெற்றிகளை சந்தித்தவனின் இதயம் பூவை போல் மென்மையானது. தோல்வி மட்டுமே சந்தித்தவனின் இதயம் இரும்பை விட வலிமையானது. நம் மூளையை விட எதிர்மறையான ஒன்று வேறு இல்லை. மறக்க வேண்டும் என்று நினைக்கின்றது ஞாபகத்திலேயே இருக்கும். ஞாபகத்தில் இருக்க வேண்டியது மறந்துவிடும். இதுதான் நம் மூளையின் வேலை. நாம் நாமாக இருப்போம். மற்றவர்களுக்கு நம்மை பிடிக்கவில்லை என்பது நம் பிரச்சனை அல்ல, அது அவர்களின் பிரச்சனை. ஒருவரை அவரின் கடந்த காலத்தை வைத்து மட்டும் எடை போடாதே. அவர்களின் எதிர்காலம் உங்களை வியப்பில் ஆழ்த்தலாம். முடியாதவன் தான் அடுத்தவனை பற்றி விமர்சிப்பான். முடியும் என நினைப்பவன் அடுத்ததை நோக்கி பயணிப்பான். உன்னை நீயே வீண் என நினைத்தால் விடியலே கிடையாது. நீயே உலகிற்கு தூண் என நினைத்தால் உன் வாழ்வில் இருளே கிடையாது. அதிக உயரங்களை எட்டுவதற்கு உதவும் நண்பர்களை பெற்றிருப்பது சிறந்தது. ஆனால் உயரங்களில் இருந்து விழும்போது தாங்கி பிடிக்கும் நண்பர்களை பெற்றிருப்பது கடவுளின் பரிசு. எவ்வளவு பெரிய கணக்காக இருந்தாலும் அதற்கு தீர்வு காண வழிகள் பல உண்டு. அப்படி இருக்க உன் பிரச்சனை எனும் வழிகளை தீர்க்கவும் உன் சிந்தனையில் வழி உண்டு குழந்தையே. வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் உனக்கான நிமிடங்களை ரசிக்க தவற விட்டு விடாதே. நீ எதிர்பார்க்கும் பாசம் ஓரிடத்தில் தடைப்பட்டால் அதனால் ஏற்படும் வலி அதிகம்தான். ஆனால் அதை நீ உன்னை பக்குவப்படுத்த பயன்படுத்திக்கொள். கடினம்தான், ஆனால் இதுவே நிரந்தரம். நீ கேட்டபடியே நான் செய்கின்றேன். இன்னும் நீ கேளாத செல்வத்தையும் புகழையும் நான் உனக்கு தருவேன். நீ நன்றாக இருப்பாய். இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும்.
என் வாக்கு என்றுமே பொய்யாகாது குழந்தையே. உறவுகள் உன்னை பாராட்டும், பிள்ளைகள் உனக்கு பெருமை சேர்ப்பர். பொறுமையாக இரு, நான் எனது அதிசயத்தை நிகழ்த்துவேன். உன் வாழ்க்கையில் இருக்க வேண்டியவர்கள் எப்படியாவது ஒரு வழி கண்டுபிடித்து உன்னுடன் இருப்பார்கள். இல்லையெனில் காரணம் சொல்லி ஒதுங்கி செல்வார்கள். ஒதுங்கி செல்பவர்களை பின்னால் துரத்தி துரத்தி அன்பை மட்டும் பிச்சை கேட்டு விடாதே. அதைவிட கொடுமை எதுவும் இல்லை குழந்தையே. இறைவனிடம் முறையிடு. பிரிந்து சென்றவர்களை விட அதிகமாக நேசிப்பவர்களை உனக்கு அவன் தருவான். உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியான புதிய அத்தியாயம் தொடங்கப் போகின்றது. காத்திரு, உன் துன்பங்கள் தீர்ந்தது. மன்னிக்கவும் மறக்கவும் கற்றுக்கொள். ஏனென்றால் நம்மை ஏமாற்றியவர்கள் நம்மால் நேசிக்கப்பட்டவர்கள். இதை எப்போதும் மறந்து விடாதே. என் பார்வை என்றும் உனக்கு நன்மை தரும் குழந்தையே. உண்மையை மட்டும் பேசு, அது உன் கௌரவத்தை பாதுகாக்கும். வென்றவன் சொல்வது வேதம், தோற்றவன் சொல்வது பாடம். இரண்டுமே வாழ்க்கைக்கு தேவைத்தான் குழந்தையே. நாளை என்ன நடக்கும் என நினைத்தால் இன்று உன்னால் நிம்மதியாக வாழ முடியாது. நடப்பவை நன்மையே என நினைத்து வாழும் வாழ்க்கை அழகானது. எந்த நேரத்தில் என்னென்ன திருப்பங்கள் நடக்கும் என எவராலும் யூகிக்க முடியாத இந்த உலகத்தில் மிகப்பெரிய விஷயம் மனிதனின் மனம்தான். வறுமையைக் கண்டு வருந்தாமல் வாழ், பணத்தைக் கண்டு பழசை மறக்காமல் வாழ், பலத்தைக் கண்டு பயப்படாமல் வாழ். வாழ்க்கை அழகாகும். உன்னையே நீ நம்பினால் உள்ளம் தெளிவாகும். கடந்து வந்த பின்பே கண்டு உணர்கிறாய், நம்மை கலங்கடித்த காலமெல்லாம் கடுமையான காலம் அல்ல, நம் வாழ்வை வடிவமைத்த காலம் என்று. செல்வத்தை விட மதிப்பு மிக்கது மகிழ்ச்சி. ஏனெனில் அதனை யாரும் உனக்கு கடனாக கூட தரமாட்டார்கள். அது உன்னிடமே உள்ளது குழந்தையே. உன்னை எவர் புரிந்து கொள்ளாவிட்டாலும் பரவாயில்லை, உன் வழிகளில் நீ உண்மையாக இரு. நமது வாழ்வில் யாரையும் காரணமில்லாமல் இறைவன் அனுப்புவதில்லை. அதைவிட சிறந்த காரணங்களுக்காகவே என்று யாரையும் நம்மிடம் இருந்து விலக்குவதும் இல்லை. இந்த உண்மையை எல்லாம் காலம் கடந்துத்தான் புரியும். அவரவர் நிலையில் நின்று பார்த்தால்தான் தெரியும் வலியும் வேதனையும். உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதான், உன்னை சுற்றி இருப்பவர்கள் அல்ல என்பதை புரிந்து கொள். தவறான பாதையில் கூட்டத்திற்குள் செல்வதை விட சரியான பாதையில் தனியாக செல் குழந்தையே. கடினமான பாதைத்தான் அழகான இடங்களுக்கு அழைத்துச் செல்லும். எல்லையில்லா ஆற்றல் பெற்றவர்கள் நாம். விழித்திருக்கும் நேரமெல்லாம் உழைத்துக் கொண்டிருந்தால் வாழ்வில் எல்லா நேரமும் நல்ல நேரம்தான் குழந்தையே. சோர்ந்து போகாதே, தைரியமாக இரு. இதோ உன் saiappa உன்னுடவே இருக்கின்றேன். எல்லா துன்பங்களும் விலகி புத்துணர்வோடு நீ இருக்கப் போகின்றாய். காத்திரு, பொறுத்திரு. உன் ஆத்திரத்தினாலும் பொறுமையற்ற தன்மையினாலும் நீ என்னை இழந்துவிடக்கூடாது. என்னை முழு இதயத்தோடு நம்பு. நான் நிச்சயமாக உனக்கு உதவி புரிவேன். உன்னை வெறுத்தவர்கள் வெட்கப்படும்படி அன்பு காட்டு. முட்டாள்களுக்கு தெரியட்டும் இவர்களையா நாம் வெறுத்தோம் என்று.
என் விழி முன் நீ இருக்கும் வரை உன் விழி நீர் உன் கன்னம் தொடாது குழந்தையே. அறிவாளியாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தை விட யாரையும் அறியாமல் காயப்படுத்திவிடக் கூடாது என்ற நோக்கமே சிறந்தது குழந்தையே. கலங்காதே, உன் தந்தை நான் இருக்கின்றேன். யாரையும் பழிவாங்க நினைக்காதே. உன்னை ஏமாற்றியவர்கள் தன் கர்ம வினையை நிச்சயமாக அடைந்தே தீர்வர். நீ அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் அவை நிச்சயமாக உன் கண்முன்னே நிகழும். என் வைரமே, அரிய சாதனைகள் செய்யப்படுவது வலிமையினால் அல்ல, விடாமுயற்சியினால் தான். வெற்றியின் ரகசியம் கடின உழைப்பு என்ற சொற்களில்தான் அடங்கியிருக்கின்றது. நம்பிக்கையும் உற்சாகமும் மட்டும் இருந்தால் போதும், வெற்றி இலக்கை அடைந்து விடலாம். சிந்தனையை விட செயல்தான் அனைவரையும் எல்லாவற்றையும் மாற்றி அமைக்கும், முன்னேற்றத்தையும் தரும். எப்போதும் சிந்தித்துக் கொண்டே மட்டும் இருக்காமல் செயல்பட்டு கொண்டே இரு. வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். விடியலும் தேடலும் இப்போது தான் வரவேண்டும் என்ற யூகத்தில் நாம் நம் பாதையில் பயணிக்க முடியாது. அப்படி பயணித்தால் விடையில்லாத புதிராய்த்தான் அமையும் உன் வாழ்க்கை. தேடலுக்காகவும் விடியலுக்காகவும் காரணங்களை நோக்காதே. அவற்றின் தன்மை எதற்கு என்று உணர்ந்து புரிய முயற்சி செய். உன் வாழ்வில் கடவுள் உனக்கு என்ன தருகின்றார் என்பது புரியும். இல்லாத இடத்தில் கிடைக்காதது ஒன்றை கிடைக்காது என தெரிந்தும் தேடும் ஏமாளியாக இருக்கின்றார். கலங்காதே தங்கமே, நிம்மதி இழந்து தவிக்கின்றா. எனக்கு உதவ யாருமே இல்லை என்று புலம்பாமல் விளக்கேற்றி என் முன் வந்து உட்கார். உன் தவிப்பெல்லாம் ஓடி உனக்குள் ஒரு குரல் கேட்கும். அதை கேட்க நீ அமைதியாக இருந்தாக வேண்டும். நான் நேராகவே உனக்கு பதில் சொல்ல தயாராகிவிட்டேன் குழந்தையே. என் பதிலை கேள். எல்லாம் சரியான பாதையில் தான் சென்று கொண்டிருக்கின்றது. உன்னால் கோவிலுக்கு செல்ல முடியவில்லை என்று கவலை கொள்ளாதே. வீட்டில் உட்கார்ந்து என் Sai சச்சரிதத்தை படி. நானே உன் அருகில் வந்து விடுவேன். எந்த சலனமும் வேண்டாம். இதோ உன்னை தேடி உன் இல்லத்திற்கே நான் வந்து விட்டேன். இனி உன் வாழ்வில் அற்புதங்களை நிகழ்த்தி உன்னை மகிழ்விக்கப் போகின்றேன். அப்போது நீ கண்ணீருடன் கூறுவாய், என் saiappa நான் கேட்டதையெல்லாம் கொடுத்து விட்டார் என்று. விரைவில் புதிய அத்தியாயம் உன் வாழ்வில் நடைபெறும். காத்து கொண்டிரு. உனக்கு பிடித்த ஒன்றை தரப்போகின்றேன். யாரை நம்பியும் நீ இங்கே வரவில்லை குழந்தையே. உனக்கு உணவு, வாழ்வு, அன்பு அனைத்தும் நானே தருகின்றேன். அடுத்தவரின் வார்த்தைக்கு ஒருபோதும் நொந்து போகாதே. தற்பெருமை என்றுமே இழிவைத்தான் தேடித்தரும். தன்னடக்கம் ஒன்றே பிறரின் மனதில் உன்னை மிக உயரத்தில் நிறுத்தும். நீ நினைத்ததை விட, நீ வேண்டியதை விட நிறைவானதை உனக்கு நான் தருவேன். கலங்காதே. ஒரு பெரிய ஆபத்தில் இருந்து நான் உன்னை காப்பாற்றினேன்.
ஆனால் நீயோ என் saiappa எனக்காக ஏதும் செய்யவில்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றா. கலங்காதே குழந்தையே, உன்னையும் உன் குடும்பத்தையும் அனைத்து கஷ்டத்திலிருந்தும் நான் உன்னை பாதுகாப்பேன். அனைத்து ஆபத்துகளிலிருந்தும் நான் பாதுகாப்பேன். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.